தோப்புக்கு வந்தேங்க. தோப்பில் ஒரு ஓரமாக திருட்டுத்தனமாக ஒருத்தர் புல் இருக்கிறாரு. யோ யார் யாது? யோ இங்கே பாரியா, யார் யாது? யாருன்னு சொல்லுங்கய்யா. இப்படி திருட்டுத்தனமாக வந்து தோப்புக்குள்ளே புல் இருக்கலாமா?
புல்லு வெட்டுறேன், புல்லு வெட்டுறேன்,
புல் வெட்டுற கேட்டுட்டு வெட்டினியா?
புல்லு வெட்டுறேன், கேட்டுட்டேன் வெட்டுறேன்.
இப்படி தான் கேட்பியா?
வேற எப்படி கேட்கணும்? அம்மா புல்லு வெட்டுறேம்மா.
டேய் உனக்கு குசும்பு ரொம்ப ஜாஸ்தி.
ம்
சரி, எப்படி புல் வெட்டுறது அப்படின்னு சொல்லி கொடு. அது என்ன கையில் வச்சிருக்க? அது என்னது? அந்த
கரு கருவா.
அது பேர் தான் கருக்கருவாவா?
ம்
காட்டு. இதுதான் கருக்கருவா. இது தெரியலை. இதை வச்சு தான் வயலில் நெல்லெல்லாம் அறுக்குறாங்க.
ம்
ஓகே, இப்போ எப்படி அறுக்கிறதுன்னு அறுத்து காட்டு. புல் அடேப்பா, புல் டப்பு டப்புன்னு அறுத்து போட்டுக்குக்காயா.
இப்போதான் தெரிஞ்சேன். இப்படி வச்சுக்கணும்.
எப்படி அறுக்கணும்? இங்கிட்டுங்க, அந்த பக்கமாக உட்காந்துக்குங்க, கேமராவுக்கு தெரியல.
ம்
ம் உட்காருங்க. ஆ
இப்படி இருக்கணும். அந்த முனை மட்டும் இந்த கார்னருக்குள்ளே போயிடணும். கை ஒரு பை சைடு வந்து மேலே இருக்கணும், முனை வந்து கீழே இருக்கணும்.
ஆ ஆ ஆ ஆ
பிடிச்சி இப்படி இப்படி கீழே கொண்டு போயிட்டு இப்படி எடுத்தீங்கன்னா அது மட்டும் வந்துடும்.
அவ்வளோதான். வாவ்.
அதே கொத்து கொத்தாக பண்ணி ஸ்பீடாக பண்ணும்போது கொத்தாக வந்துடும். இதான்
ஆ சரி பண்ணுங்க பாப்பா. புல் அறுப்பது எப்படி என்று ஸ்ரீயவின் அவர்கள் கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறார். கற்றுக்கொள்பவர்கள் கற்றுக்கொள்ளவும். ம் ஓகே, நீங்களும் இந்த மாதிரி பக்கத்து வீட்டு வயலில் தோப்பில் திருட்டுத்தனமாக புல் போய் அறுங்க, இல்லைன்னா கேட்டுட்டு அறுங்க. ஓகேவா ஸ்ரீ? ஆனால் தயவு செய்து இந்த மாதிரி தென்னங்கன்று போட்டிருக்க தோப்புக்குள்ளே மாட்டை ஓட்டிகிட்டு போய் மேய்க்காதீங்க.
மாடு கட்டாங்க.
உங்களோட தோப்பாக இருந்தாலும் சரி, மற்றவங்களோட தோப்பாக இருந்தாலும் சரி, தென்னங்கன்றை மட்டும் தயவு செய்து பாதுகாத்து காப்பாற்றி வளருங்க. உண்மையிலே இந்த தோப்புக்குள்ளே வந்து ஏகப்பட்ட செலவு பண்ணியிருக்காரு இந்த தோப்பு ஓனர். அதனால இந்த தென்னங்கன்னெல்லாம் கொஞ்சம் பாதுகாப்பாக நிற்கிது. அடுத்தவங்களோட தென்னங்கன்று தானே, நம்மளோடது இல்லையே அப்படின்னு கொண்டு வந்து மாட்டை கட்டுறதோ இந்த மாதிரி மனசாட்சி இல்லாத வேலைகளை செய்ய வேண்டாம்.
புல்லு வேணும்னா நீங்கள் கேட்காம எதிரி குச்சி கூட வந்து புல் எடுத்துக்கோங்க.
தயவுசெய்து மனசாட்சிக்கு விரோதமாக நடந்து கொள்ளாமல், ஏன்னா தோப்பு ஓனர் வந்து நிறையா செலவு பண்ணி தான் தோப்பில் இருக்க தென்னங்கன்னெல்லாம் காப்பாற்றி வளர்க்குறாங்க.
சுற்றி அப்படியே காம்பவுண்ட் சுவர் போட்டு வச்சுட்டாங்க.
அதனால் புரிஞ்சுக்கிட்டு எந்த இடத்துல இருந்தாலும் சரி, தென்னங்கன்றுக்கு பக்கத்தில் கொண்டு வந்து மாட்டை கட்டி இல்லை தென்னங்கன்றுக்குள்ளே மாட்டை அவுத்து விட்றது இந்த வேலையை பார்க்காதீங்க. மாட்டுக்கு தெரியாது, ஆனால் உங்களுக்கு தெரியும் தென்னங்கன்று எவ்வளோ கஷ்டப்பட்டு போட்டு கிளப்பி கொண்டு வரணும் அப்படின்னு. ஓகேங்களா? ரொம்ப நன்றி. ஸ்ரீ பாய் சொல்லு.
ஆ பாய்.